Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். அந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு சொல்லிடுவோம். அந்த குறிப்புகளை வச்சு விடைகளை ரொம்ப எளிமையாகவே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதுவாக குறிப்புகள் வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய குறிப்புகளுக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்புகளுடைய முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக குறிப்புகளுக்குடைய மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுவும் போக குறிப்புகள் சார்ந்த கூடுதல் குறிப்பு, மேலும் ஒரு கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவைகளை வைத்து நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாகவே ஒவ்வொரு புதிர்களுக்குமான குறிப்புகளை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் உங்களுக்காக இங்கே. புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த புதிர்களுக்கான பொதுவான ஒரு குறிப்பை நான் சொல்லிடுறேன். புதிர்களுக்கு நம்ம போகிறதுக்கு முன்பாகவே இன்று நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். இன்றைக்கான முதல் புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மா வரிசையில வரக்கூடிய மோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள்னு சொன்னோம். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு தகவல் தொடர்பிற்கு பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். செய்தி பரிமாற்றத்திற்கு பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம் இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்து தான், அதாவது மோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அதாவது விசேஷங்களுக்கெல்லாம் போகிறோம் இல்லையா, அப்பொழுது நம்ம வந்து ஆங்கிலத்தில் கவர்னு சொல்கிறோம் இல்லையா, கவரில் வைத்து கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த விசேஷக்காரவங்களுக்கு இல்லங்களுக்கு விசேஷ இடத்துக்கு போகும் பொழுது நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு பெயர் தான் இந்த விடை. மொத்தம் 2 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மோ அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மோ அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, பூ இருக்கு இல்லையா, மலர்கள். மலர் வந்து பூ அல்லது மலர்னு சொல்லுவோம் இல்லையா, பூ வந்து மலர்ந்துருச்சுன்னா பூ வந்து மலர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். பூ வந்து மலர்வதற்கு முன்பாக உள்ள பருவம், அதுதான் இந்த புதிருக்கான விடை. மொத்தம் 3 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மோ அப்படிங்கிற எழுத்து. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சாலாம். கமெண்ட் பாக்ஸில் இதற்கான விடைகளை எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து தான். மோ அப்படிங்கிற முதல் எழுத்தை கொண்ட 3 எழுத்துக்கள், மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள், அதாவது நாம் சாப்பிடக்கூடிய பயறு வகைகளில் ஒன்று, பயறு வகைகளில் ஒன்று. மொத்தம் 3 எழுத்துக்கள். முதல் எழுத்து மோ, ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். 3 எழுத்துக்களை கொண்ட சொல், அதுதான் விடையாக வரக்கூடியது. 3 எழுத்துக்களை கொண்ட சொல் தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய, நம்ம உண்ணக்கூடிய பயறு வகைகளில் ஒன்று. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மா வரிசையில் வரக்கூடிய மோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் ஆங்கிலத்தில் வந்து டோட்டல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த டோட்டல் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா கூடுதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஒன்னொன்னையும் கூட்டி கூட்டி கூடுதல் அப்படின்னு கடைசியில் வர்றது இல்லையா, கூடுதல் அப்படின்னு சொல்றோம். அந்த கூடுதல் அப்படிங்கிறதுக்கு இணையான சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மோ அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, நம்ம வாழைப்பழம்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, வாழையின் வகைகளில் ஒன்று. இது ஒரு வகையான வாழைப்பழம். பல்வேறு வகையான வாழையின் வடிவங்கள் இருக்கு. வாழைப்பழங்கள் கிடைக்குது இல்லையா, அதுல இது வந்து ஒரு வகையான வாழைப்பழம். மொத்தம் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து மோ. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கள் அனைத்துமே ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கும். அதே மாதிரி குறிப்புகள் கொடுக்கப்பட்ட குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே இன்றைக்கான புதிர்களுக்கான விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். மறக்காம நம்ம வீடியோக்குள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் விடைகளை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் நாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.